அங்கங்க கோவிலாகி ஆடி வர சக்தி அம்மா. அழகான தருமபுரி மாவட்டத்திலே, அழகான பாலகோடு வட்டத்திலே, அமானை மல்லபுரம் அடுத்திருக்கும் அழகான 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 ஆற்றங்கர ஓரத்திலே, அழகான கங்கக்கர சனத்து நதிக்கரையிலே இந்த அழகான பத்திரக்காளி என் தாய் பத்தினி அழியாத சத்தினி என் தாய் ஆனந்த ரூபிணி. அங்கங்க கோவிலாகி அகிலமெல்லாம் கொண்டாடி வந்த கோர பல்லழகி கொக்கரிச்சி நானலைக்கு நீலி கபாலி திரிசூலி சண்டி முண்டி அம்மா. அம்மா அம்மா அழைக்க வந்த தாயே தாயே திரிசூலிகாரி.
படம் வச்சுருக்கிறவங்க திருநூறு வச்சு விடு.
அம்மா பம்பையில பிறந்தவளே பவானி வர சக்தி அம்மா, உடுக்கு சத்தம் நான் உழைக்கு உமையவளே நான் அழைக்கு அம்மா.
படம் வச்சுருக்கிறவங்களுக்கு திருநூறு வச்சு விடு.
அம்மா சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி சோதரியா என்று உமையவளே சுக்கர வாழ்க்கை உன்னை கண்ட தரிசனங்கள் என் தாயே துன்பம் எல்லாம் நீக்கிடுவாய். உண்மாய புகழ் இல்லாமலே சீரினால் முடிதனம் சொந்தனா மைந்தனா எந்த ரட்சிக்க சிறிய கடன் உண்டனம்மா சிவசிவா மகேஸ்வர சிவன்முனி மலர்மணி அந்தரி துரந்தரி அநேகரட்சி அம்மா. சுந்தரி சவந்தரி நிரந்தரி துரந்தரி சோதியா என்று உமையவளே அம்மா. அம்மா சுக்கர வார்த்தனை உனை கண்டு தரிசவர்கள் என் தாயே துன்பம் எல்லாம் நீக்கிடுவாய். அம்மா துயரம் எல்லாம் போக்கிடுவாய், இன்பம் எல்லாம் பெருக்குவாய் என் தாயே. ஜெகமெல்லாம் உண்மாய புகமெல்லாம் உண்மாய என் தாயே. ஜெகமெல்லாம் உண்மாய புகழெல்லாம் சீரெல்லாம் உண்டனம் அம்மா. சொந்தவன் மைந்தனா எந்த நரச்சிக்க சிறிய கடன் உண்டனம்மா சிவ சிவா மகேஸ்வரி அம்மா. மனோன்மணி அனன்மணி என் தாய் அந்தரி துந்தரி அநாகரட்சி அம்மா. ஆனந்த ரூபிணி அகலமெல்லாம் கொண்டாடி வந்த தாயே. உனக்கு 10 விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் உனக்கு பாதகம் தண்ட கொலுசும் அம்மா. அம்மா பச்சைய வைடுரிய மிச்சிய இல்லட்ட உனக்கு பாத சிலம்பொலியும் அம்மா. முத்து மூக்கு தீர திறப்பதக்க உனக்கு மோகன மாலையிலகம் அம்மா. முழுவதும் வைடுரியம் சுவாமிலட்ட உனக்கு தாயிலகம் அம்மா. சுத்தமாக இருக்கின்ற காதல் தங்கமுன் கொண்டனம் அம்மா. முகமெல்லாம் நிலை பெற்ற முகமெல்லாம் புலிவெட்ட சிறிகாதன் கொப்பி நலமோ. அத்திவரம் தங்கினி சத்தினா ரூபத்தில் அடினா அடினான் சொல்ல திருமான் கிரிங்காரி ஆனந்த வள்ளியம்மா. கூப்பிட்ட நேரத்திலே கோடி வந்தவழி ஆங்காரி நீங்காரி அணியே மகமாரி ஓடி வாடி தாயி.
பாட வந்த அறியாத பத்தினி மஞ்ச போடவ கட்டி மாறி வந்தாலே. மங்கக்கரிசி மகராசி பேரு புகழோடு வாழ்ந்த ஆத்தா.
அவளை கீழே இறக்கி.
எத்தனை குற்றம் இருந்தாலும் கொல்லும் ஆத்தா யாரம்மா?
இல்ல, அவங்க மாத்தி விடு. ஏய், இது மாத்தி அவங்க.